இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குறிப்பா சென்னை அழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
நீர்நிலை சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தால் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அதை மாதிரி வேணால் அழிவு இருக்க வழியே மொத்தமாக சென்னையை அழிஞ்சிருன்னு சொல்கிறது பொய். பில்டிங் கண்டிப்பாக இடிஞ்சு விழுந்து அதன் மூலியமாக ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஒரு பெரிய ஆப்பு வருவதற்கு டிசம்பர் மாதம் வாய்ப்பு உண்டு. ஏகாதிபதியாக சனீஸ்வர பகவான் வருகிறார், நிறைய மழையை கொண்டு விட்டுருவார். அதுல வந்து நீரசாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அவர் என்ன பண்ணுவார், அவரோட சேர்ந்து யாரெல்லாம் தப்பு பண்ணாலும் அவருக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருவார். இப்போ ஒரு ரியல் எஸ்டேட்காரர்கள் தவறான இடத்துல பில்டிங்கை கட்டி வித்துட்டாங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு பாதிப்பை கண்டிப்பாக தரும் இந்த மழை வெள்ளமானது டிசம்பர்ல வர்றது. அதே மாதிரி அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு புதிய சட்டங்கள் இயற்றி அதை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இதன் மூலியமா நடக்கும்.
பொதுவா டிசம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு மழை பயங்கரமா வரும், அப்படி இல்லைன்னா புயல் பயங்கரமா வரும். இந்த டிசம்பர்ல புயல் வருமா இல்ல மழையினால பாதிப்பு?
இப்போ நம்ம வயநாட்டில் நடந்தது போல கூட நடந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அசம்பாவிதங்கள் நடைபெ நடைபெற நடைபெறுவதற்கு வாய்ப்பு இந்த டிசம்பர்ல உண்டு. ஏன்னா மேகாதிபதியாக சனீஸ்வர பகவான் வருகிறார்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீதா சுரேஷ் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா சென்னையில மழை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். குறிப்பா டிசம்பர் மாசத்துல மழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னும் பொழுது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குறிப்பா சென்னை அழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லப்படுது. அதுவும் வயநாடு நிலச்சரிவுக்கு பின்னாடி இது வந்து கண்டிப்பா அழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள்ளணும். இந்த டிசம்பர் மாதம் என்பது நம்ம தமிழகம் செவ்வாய் ஆளுமையான பூமி. அதனால தான் செவ்வாயின் அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு தமிழ் கடவுளாக இருக்கிறார். அதனால தான் நம்ம எங்கே போனாலும் தமிழர்கள் உலகத்தை ஆள்றோம். இன்னைக்கு கூகுளாக சுந்தர் பிச்சை, அப்துல் கலாமாக எவ்வளோ விஷயங்கள், இந்த மாதிரி உலகாளும் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்ம டாட்டா ரத்தன் டாட்டா அவர்களுக்கு இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி உலகத்தை ஆள்ற இன்னைக்கு கமலா வந்து இதில் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உலகத்தை ஆளக்கூடிய திறன் பெற்றவர்கள் நம் தமிழர்கள். அதுக்கான ஆளுமை வந்து செவ்வாய். அந்த செவ்வாய் ஆளுமையான பூமி தமிழகம். அதில் வந்து முருகப்பெருமான் ஆளுமையாக இருக்கிறார். இதை இந்த முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீச்சமாக ஆகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஐப்பசி கார்த்திகை, கார்த்திகையிலேயும் சூரிய பகவானுடைய ஒரு பெரிய ஆளுமை இருக்காது. அது ஆகாத மாதம் ரெண்டு மாதமும். அதனால் ஐப்பசி கார்த்திகை மார்கழி முதல் ஐப்பசி மாதம் கடைசியிலிருந்து கார்த்திகை மாதம் ஃபுல்லாக, அதுக்கடுத்து மார்கழி முதல் இந்த பொங்கல் வரைக்கும் சரியில்லை, இது உண்மை. அதனால் ஏதாவது ஒரு பேரழிவு நடக்குது. இப்போ சுனாமியாக இருக்கட்டும், வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும், இதெல்லாம் நடக்குது. அதற்காக வெள்ளப்பெருக்கில் மொத்தமாக சென்னையே அழிஞ்சிடுன்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அபத்தம். அது வந்து பொய், அதை யாரும் நம்பாதீங்க. அப்படி ஒன்று இல்லவே இல்லை. சென்னை மிகப்பெரிய ஆன்மீக பூமி. சென்னை சென்னைன்னு என் பேர் வந்துச்சு சொல்லுங்க?
சென்னப்ப நாடார் வந்து சென்னையை வச்சிருந்தாரு, அவர்கிட்ட இருந்து வாங்கினதுனால.
அதனால இல்லை. சென்னை ஆளுவது அது உங்கள் பார்வை எப்படி வேணாலும் இருக்கலாம், வரலாற்று ஆய்வு அது இல்லை. சென்னையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாரிஸ் கார்னர் போனீங்கன்னா பூக்கடை பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட சென்னை மல்லீஸ்வரர்னு ஒரு சிவன் இருப்பார். அதுக்கு பக்கத்திலே வந்து சென்னகேசவ பெருமாள்னு ஒருத்தர் இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் ஆண்டுட்டு இருக்காங்க சென்னை. அதனால தான் சென்னைன்னு பேர். சென்னகேசவ பெருமாள் சிவனாக சூரியனாக, இந்தாண்ட சென்னை சாரி சென்னமல்லீஸ்வரர் சூரியனாக, சென்னகேசவ பெருமாள் புதனாக, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டுட்டு இருக்காங்க புதாதிபத்தி யோகத்தில். புதாதிபத்தி யோகம் பெற்றவர்கள் சென்னையில் வெற்றி பெறுவார்கள். சென்னை மிகப்பெரிய ஆன்மீக பூமி. இந்தாண்டா திருவான்மியூரில் பார்த்தீங்கன்னா மருந்தீஸ்வரர், இந்தாண்டா பார்த்தீங்கன்னா குன்றத்தூரில் முருகப்பெருமான், இப்படியாக நிறைய ம மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர், திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி. மிகப்பெரிய ஆன்மீக பூமி. இது மொத்தமாக அழிஞ்சிடுன்னு சொல்றது அபத்தமாக இல்லை? எப்படி அழிஞ்சிரும்? அழியும். மழை வருது. இந்த இந்த வருஷம் இந்த வருஷத்தை ஆள்வது எப்போதுமே மழை அளவை நம்ம எதுலேருந்து கணக்கிடணும் அப்படின்னா தமிழ் புத்தாண்டிலிருந்து கணக்கிடணும். தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தான், தை மாதம் அல்ல. இது அது ஒரு பொய்யா சொன்னது, அந்த தகவல் இல்லை. சித்திரை மாதம் தான். சித்திரை மாதத்துல தான் நாங்கள் ஜோதிடர் கணக்கு எடுத்துக்கிறோம். அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அரசியல் பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. அப்போ சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரை தமிழ் புத்தாண்டு. இந்த வருஷம் குரோதி வருஷத்துல ராஜாவா வந்தது செவ்வாய் முருகப்பெருமான். அதனால தான் எல்லா முருகன் கோயிலும் ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. போன வருஷம் ஒரு பதிவு நான் பேசியிருந்தேன், எல்லாம் கருங்காலி மாலை ட்ரெண்டிங்காக ஆகிட்டு இருக்குங்க சார் அப்படின்னாங்க. ஆமாப்பா, பிப்ரவரியோட கருங்காலி மாலை ட்ரெண்டிங் முடிஞ்சிரும்னு முடிஞ்சு போச்சா? அது அந்த அந்த முருகப்பெருமான் செவ்வாய் வக்ரமாக இருக்கும்போது அந்த கருங்காலி மாலை ட்ரெண்டிங் ஆகணும் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த குரோதி வருஷம் முடிஞ்ச உடனே முருகப்பெருமான் கோயிலுக்கு போகிறது குறைஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடும். அது வரைக்கும் முருகப்பெருமான் ஆடுறதால முருகப்பெருமான் கோயிலுக்கு தான் போவாங்க. அடுத்த வருஷத்தையே அக்னீஸ்வரராக சிவபெருமான் ஆழ்வார் அடுத்த தமிழ் புத்தாண்டு. அப்போ சிவன் கோயிலெல்லாம் பயங்கரமாக பேசப்படும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கூட கோயிலில் கூட்டம் நிரம்பி வழியும் அடுத்த வருஷத்தில் வர ஏப்ரலுக்கு மேலே. இந்த தமிழ் புத்தாண்டை வைத்து கணக்கிடும் போது இந்த ஆண்டு ராஜாவாக வந்திருக்கிறது செவ்வாய் முருகப்பெருமான். அதுக்கு அடுத்து மந்திரியாக வந்திருக்கிறது சனீஸ்வர பகவான். மேகாதிபதி மழையை கொடுக்கக்கூடிய மேகாதிபதியாக வந்திருக்கிறது சனீஸ்வர பகவான். நீரசாதிபதி தண்ணியாக வந்திருக்கிறது செவ்வாய் பகவான். அது ரெண்டு இருக்கிறதால ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கோல்மால் பண்ணவங்களுக்கு தான் ஆப்பு வைப்பார். ஒரு நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல அதை ஆக்கிரமிப்பு பண்ணி அதில் வந்து பில்டிங்கை கட்டி ரியல் எஸ்டேட்கார விற்றுருந்தாங்கன்னா அதை பில்டிங் கண்டிப்பாக இடிஞ்சு விழுந்து அதன் மூலியமாக ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஒரு பெரிய ஆப்பு வருவதற்கு டிசம்பர் மாதம் வாய்ப்பு உண்டு, ஒரு கட்டுப்பாடு வருவதற்கு.
ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட, அதாவது ஒரு நல்ல நீர்நிலை இருக்குது, அதில் வந்து நீ பில்டிங்கை கட்டி அடுக்குமாடி குடியிருப்புகள் அழிவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் பழமையான அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தால், நீர்நிலை சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தால் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அதை மாதிரி வேணால் அழிவு இருக்க வழியே மொத்தமாக சென்னையை அழிஞ்சிரும்னு சொல்கிறது பொய்.
இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து சென்னை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்திலே இருந்தாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ நீங்க தெளிவுபடுத்திருக்கீங்க. எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். இப்போ பாதிப்பு அப்படிங்கிறது அப்பார்ட்மெண்ட்ஸ் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நம்ம அப்பார்ட்மெண்ட் வாசிகள், அதே மாதிரி நீர்நிலை ஆக்கிரமிப்பு, இந்த பள்ளிக்கரணை ஏரியா, அந்த மாதிரி நீர்நிலை ஆக்கிரமிப்பான பகுதிகளில் யாரெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி ரியல் எஸ்டேட்டுக்காரனுக்கிட்ட வாங்கி நீ வீட்டை கட்டினியோ ரியல் எஸ்டேட்காரன் அவமானப்படுவார்கள்.
ம். ம். இப்போ அது
தவறாக தவறாக செஞ்சிருந்த ரியல் எஸ்டேட் த தொழிலே நான் தப்புன்னு சொல்லலை, ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல விஷயமா பண்ணால் அது ரைட்டு தான். தவறான இடத்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ணினா நீர் எங்கே போகும்? போகாது. அப்போ நீர்நிலையில் வந்து அது வந்து அதிகமான வெள்ள பாதிப்பை கொடுத்து அந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்து அதன் மூலியமாக மக்களுக்கு வந்து அசம்பாவிதங்கள் நடைபெ நடைபெற நடைபெறுவதற்கு வாய்ப்பு இந்த டிசம்பரில் உண்டு. ஏன்னா மேகாதிபதியாக சனீஸ்வர பகவான் வருகிறார், நிறைய மழையை கொண்டு வந்து விட்டுருவார். அதில் வந்து நீரசாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அவர் என்ன பண்ணுவார்? அவரோட சேர்ந்து யாரெல்லாம் தப்பு பண்ணாலும் அவனுக்குலாம் தண்டனை கொடுத்துருவார். நீ தப்பான இடத்துல வீட்டை கட்டி வித்த, அதனால் அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வருவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு டிசம்பர் மாதத்தில். அதனால் மழை வெள்ள பாதிப்புன்னு அறிவிச்சாங்கன்னா அரசாங்கம் வானிலை அறிக்கை அறிக்கைன்னா கண்டிப்பாக இந்த பழமையான இல்லை வந்து தப்பான இடத்துல வீடு கட்டியிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளாக இருக்கட்டும், இல்லை நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்கிற குடியிருப்பு வாசிகளாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போய் தன்னை தற்காத்து கொள்ளணும். ஏன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம வயநாட்டில் நடந்தது போல கூட நடந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து பயங்கர பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை தவிர்த்து வேற என்னென்ன பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி.
அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளுக்கு பாதிப்பு இருக்குது, பழமையான கட்டிடவாசிகளுக்கு பாதிப்பு இருக்குது. நீர்நிலையை ஆக்கிரமிப்பு செய்து இப்போ ஒரு ரியல் எஸ்டேட்காரர்கள் தவறான இடத்துல பில்டிங்கை கட்டி வித்துட்டாங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட்காரர்களுக்கு பாதிப்பை கண்டிப்பாக தரும் இந்த மழை வெள்ளமானது டிசம்பரில் வர்றது.
ம்.
அதே மாதிரி அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு புதிய சட்டங்கள் இயற்றி அதை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இதன் மூலியமாக நடக்கும்.
ம். பொதுவா டிசம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு மழை பயங்கரமா வரும், அப்படி இல்லைன்னா புயல் பயங்கரமா வரும். இந்த டிசம்பர்ல புயல் வருமா இல்ல மழையினால பாதிப்பு வருமா சார்?
இந்த டிசம்பரில் வந்து புயல் வருவதோட மழை அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மழை மூலியமாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதான் ரியல் எஸ்டேட் சொன்னல, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது மொத்தமாக மூழ்கிடுச்சுப்பா, ஏரியில் கட்டி வித்துட்டாயா, அதே மாதிரி இந்த பில்டிங்கை போய் ஒரு நீர்நிலையான ஒரு இடத்துல கட்டி வித்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அதன் மூலியமாக அந்த நிலமானது பாதிக்கப்படும். அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நிலம் உள் வாங்கிடுச்சுப்பா, அப்படியே மொத்தமாக ஒரு பில்டிங் அப்படியே உள்ளே வாங்கிடுச்சு, இறங்கிடுச்சு, தப்பான நிலத்தில் வந்து இவங்க சதுப்பு நிலத்தில் வந்து பில்டிங்கை கட்டி வித்துட்டாங்க, அதன் மூலியமாக அந்த பில்டிங் உள்ளே போயிடுச்சு. இப்போ நிலச்சரிவுன்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி இது நிலமானது உள்ளே போயிடுச்சு, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
தொடர்ந்து நம்ம சென்னை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து தமிழ்நாட்டுல வேற என்னென்ன பகுதிகளுக்கு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பட்டினப்பாக்கம், இப்போ சென்னையில் வந்து பட்டினப்பாக்கம் கடற்கரை ஓரமாக இருக்கு இல்லையா, கடற்கரை ஓரமாக இருக்கிற பல அடுக்குமாடி குடியிருப்புகள், பழமையான குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளாக இருக்கட்டும், அரசாங்க குடியிருப்புகளோ தனியார் குடியிருப்புகளோ, பழமையான குடியிருப்பு வாசிகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க கண்டிப்பாக இடம் மாற்று இடத்துக்கு ரெண்டு மாதம் போயிடுறதே சிறப்பு. அது ஒரு கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. இன்னொன்று வந்து தெற்கு பகுதி, போன வருஷம் மாதிரி மீண்டுமே கன்னியாகுமரி, உங்களுக்கு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம் இதெல்லாம் பாதிப்புறதுக்கு வாய் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதேமாதிரி மேற்கு பகுதி கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி அந்த மாதிரி மேற்கு பகுதி அதிகமாக பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த வருடம் வந்து தெற்கும் மேற்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கிழக்கு பகுதியில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய இப்போ நாகப்பட்டினம் வந்து அடுத்த வருஷத்தில் தான் நாகப்பட்டினம், கடலூர் அந்த ஏரியா. இந்த வருஷம் வந்து மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் நிறைய பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
மக்கள் வந்து சில விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்து காப்பாத்திக்கலாம் நம்மள அப்படின்னு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்காரங்க ஃப்ளாட்டு போடுறாங்க, அதில் ரேட்டில் முன்ன பின்ன இருக்குது, தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க இல்லை வந்து இடம் எனக்கு கம்மியாக கிடச்சிது, என்கிட்ட காசு கம்மியாக இருந்துச்சு, இப்படி ஏதோ காரணங்களுக்காக நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியவர்களாக இருக்கட்டும், ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டியவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து மழை தாரைகள், அதாவது தண்ணி அந்த இடத்துல ஓடும், அப்படி தண்ணி வெள்ளப்பெருக்கா அந்த இடத்துல வந்துடும் அப்படின்னு சொல்ல நீர் சம்பந்தப்பட்ட இடங்களில் இருப்பவர்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதுமாதிரி ஆறு ஆற்றங்கரையில் வசிப்பவர்கள், கடற்கரை ஓரமாக வசிப்பவர்கள், இவர்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பு, பழமையான, திருப்பி திருப்பி நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதம் இந்த வருஷத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு, அதேமாதிரி நீர் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பு வரும். அதன் மூலியமாக இந்த நில சீர்திருத்த சட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த மாதிரி இடத்துல வாழ் வாழ்பவர்கள் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். ஒரு இடத்த வாங்குறோன்னா அதில் வந்து நீர் சம்மந்தப்பட்ட த இந்த சைடு தண்ணி வருமா, மழை பெஞ்சா இந்த சைடு தண்ணி வருமான்னு பார்த்துக்கிட்டு தான் வாங்கணும். அதை விட்டுட்டு ஊட்டை வாங்கிட்டு போட்டை வாங்கிட்டு போகிறதில்ல நம்ம வேலை. ஊட்டை வேற வாங்கிட்டு அதுக்கப்புறம் போட்டை வாங்கிட்டு போகிறதில்ல நம்ம வேலை. அதனால் அதை தெளிவாக புரிந்து கொண்டு மக்கள் வந்து நீர் தாரைகள், நீர்நிலைகள் அந்த பகுதியில் வாழ்பவர்கள் கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் தன்னை தற்காத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் வந்து புலம்பியோ அழுதோ பிரயோஜனம் இல்லை. தற்கா ரெண்டு மாதம் அந்த இடத்த காலி பண்ணிட்டு கூட போங்களேன். அசம்பாவிதம் நடக்கலைன்னா பிரச்சனை, நடந்து போனால் என்ன பண்ணுவீங்க? உயிர் போனால் வருமா? ஏன் அதை செய்கிறீங்க? ரெண்டு மாதம் காலி பண்ணிட்டு போயிருங்களேன்.
போய் ஊரை பக்கம் ஊரை பக்கம் கூட போய் இருந்துட்டு வாங்க ரெண்டு மாதம். கொரோனா டைமில் இல்லையா வருஷ கணக்கா? ஒரு வருஷம் ஃபுல்லாக இல்லையா நம்ம கொரோனா டைமில்? அது மாதிரி கூட போய் இருந்துட்டு வாங்க, தவறு ஒன்றும் இல்லை. பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதில் வந்து அரசாங்கமும் அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும்.
இல்ல சார், இப்போ கொரோனா டைம்ல எல்லாரும் ஊர் பக்கம் போய் இருந்தாங்க அப்படின்னா இங்க ஆஃபீஸ் எதுவும் செயல்படலை, பள்ளிகள் எதுவும் இயங்கலை அப்படிங்கிறதுனால எல்லாருமே சொந்த ஊர்ல போய் இருந்தாங்க. பட் இப்போ வந்து ஸ்கூல்ஸ் ஆஃபீஸ் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னும் பொழுது யாராலையும் சொந்த ஊர்ல போய் இருக்க முடியாது இல்லையா சார்?
இல்லை, நீங்கள் சொல்கிறது நியாயம்தான். அதற்கான இப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் ஊருக்கே போயிருங்க நான் சொல்லலை. நீங்கள் அந்த மாதிரி பகுதிகளில் இருந்தால் மேடான பகுதிகளுக்கு வந்துருங்க. இல்லைன்னா அலுவலகத்தில் ரெண்டு மாதம் மெடிக்கல் லீவ் போட்டு கூட போங்கப்பா. எனக்கு சம்பளமே உயிர் முக்கியமா சம்பளம் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். பிள்ளைகள் உயிர் முக்கியம் இல்லையா? நம்மளோட உயிர் முக்கியம் இல்லையா? அதனால் உயிர் பாதுகாப்பு என்னென்ன வழிமுறைகளோ அதை செய்து கொள்ளுங்கள். ரெண்டு மாதம் லீவு கூட போட்டு போங்க, வேறு கம்பெனி கூட தேடிக்கலாம். உயிர் போனால் வருமா? அது ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். திருப்பி திருப்பி பழமையான அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ வேண்டாம். நீர்நிலை சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் எந்த பகுதியில் இருந்தாலும் வாழ வேண்டாம். அது கோயம்புத்தூராக இருக்கலாம், ஈரோடு சேலமாக இருக்கலாம், தருமபுரியாக இருக்கலாம், கன்னியாகுமரியாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம். அதே மாதிரி சென்னையில் இந்த பட்டினப்பாக்கம் ஏரியாவிலாம் அந்த பழமையான கட்டிடங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். திடீர்னு மழை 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 வந்து என்ன பண்ணுன்னா, இப்போ நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ள, ஏன்னா செவ்வாய் வந்து நிலக்காரகனாக இருக்கிறார். அதில் வந்து சனீஸ்வர பகவான் பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்குன்னா, திடீர்னு மேக வெடிப்பு மாதிரி வெடித்து மழையை பெய்யறதோடு இல்லாமல் உங்கள் கடல்லையே கூட திடீர்னு ஒரு சுனாமி வந்து தூக்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? திடீர்னு மழை உள்ளே பொழந்துக்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நடக்காதுன்றதுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, நடந்துரும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
வயநாட்டுல அவ்வளோ பெரிய ஒரு நிலச்சரிவு வரும்போது அதுக்கு நிறைய பேர் என்ன காரணமா சொன்னாங்க அப்படின்னா, கேரள மக்கள் வந்து அந்த யானை பிரச்சனை நடந்துச்சு இல்லையா, அதுதான் ஒரு பெரிய காரணமா, அது ஒரு பெரிய பாவமா ஆகிடுச்சு, அதனாலதான் இந்த விஷயம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லும்பொழுது தமிழ்நாட்டு மக்களும் எதுவும் பாவம் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, கண்டிப்பாக இதில் பாவ புண்ணியங்கள் அவர்களுடைய கர்மாவை பொறுத்து அதை மொத்தமாக கணக்கிட முடியாது. ஆனால் கணக்கிட்டோம்னா அதுக்கு நிறையா கணக்கீடுகள் உண்டு. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாவம் தான், நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து விட்டீர்கள். அது மிகப்பெரிய கர்மா. எத்தனை நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்தீர்கள் கணக்கு போடுங்க. எனக்கு தெரிஞ்சு விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு பெரிய ஏரி. அப்போ அந்த ஏரியை மூடி நீங்கள் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டீங்க. அந்த தண்ணி எங்கே போகும்? அந்த தண்ணி ஊருக்குள்ளார தான் வரும். அப்போ ஊருக்குள்ளார வரும்போது பழமையான கட்டடம் இருந்தால் இடிஞ்சு தான் விழுந்துடும். நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்தது ரியல் எஸ்டேட்காரர்கள் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து நீர் தண்ணி போகிற இடத்தெல்லாம் மூடி அதன் மூலியமாக ரியல் எஸ்டேட் விற்றுருந்தால் அதற்குரிய தண்டனை இந்த வந்து உண்டு.
இப்போ நம்ம தொடர்ந்து வந்து ஆக்கிரமிப்புகள் பத்தி பேசுறோம். இப்போ இந்த ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கான கர்மா வந்து யாரை சேரும்? இதெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு வித்தவங்களுக்கு போய் சேருமா, இல்ல அதை வாங்கி அங்க வந்து குடும்பம் நடத்தக்கூடிய ம- சாதாரண பாமர மக்களுக்கு கிடைக்குமா?
விற்றவர்களுக்கும் சேரும், வாங்கினவங்களுக்கும் சேரும். ஏமாந்தவனும் பொறுப்பு, ஏமாத்துறவனும் பொறுப்பு.
இல்ல ஏமாத்துற ம்.
விற்றவர்களுக்கும் அவருடைய தலைமுறையை பாதிக்கும், ஏமாந்தவர்கள் நீங்கள் டேரக்ட் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள்.
இல்ல இப்போ ஏ ஏமாத்துனவங்களுடைய கர்மா அவங்கள அழிக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க பண்ணது ஒரு பெரிய குற்றம், அதற்காக அவங்களுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வாங்கினவங்க வந்து அப்பாவி தானே, அவங்க காசையும் கொடுத்து
நீங்கள் ஏன் போய், அதான் உங்களோட பூர்வ ஜென்ம கர்மா, நீங்கள் தப்பாக போய் வாங்குனீங்க, அதை தான் ஆலோசனை பண்ணுங்க. அதுக்காக தான் கோயில் குளம் போங்கன்னு சொல்கிறோம். கோயில் குளம் போங்க, இறை வழிபாட்டு செய்யுங்க, நல்ல விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. எது க கிடைக்கிறதெல்லாம் ஏன் வாங்குறீங்கன்றோம். அந்த இடம் நீர் நீர்நிலை சம்மந்தப்பட்டதா, மேடான பகுதியா, அந்த இடத்துல தண்ணி வருமா, நாளைக்கு வீடு கட்டினா எப்படி இருப்போம், எதுவுமே யோசிக்காமல் ஏன் குருட்டுத்தனமாக போய் வாங்குறீங்க?
பயங்கரமா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தானே சார் ஒரு இடத்தையே விற்கிறாங்க.
அட்வர்டைஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, தவறான பொருட்களோ சரியான பொருட்களோ அட்வர்டைஸ்மெண்ட்டை மட்டும் நம்பி வாங்குனீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற என்ன இருக்குது? எல்லா கவர்ச்சியான விளம்பரங்கள் இருக்க தான் செய்யும். எதுக்கு அப்புறம் படிக்கிற படிப்பு எதுக்கு, அறிவு எதுக்கு கொடுக்குது? இல்லைன்னா தெரிஞ்சு தெரியலன்னா தெரிஞ்சவங்களை கேளு, சரியான இடத்த போய் வாங்கு. அதை விட்டுட்டு நீ தவறான இடத்த வாங்கிட்டு ஐயோ ஏன்னு கத்துறதுல என்ன ஒரு பிரயோஜனம்? நாளைக்கு வாங்க குடும்பத்தில் பாதிக்கப்படும். ஒரு இடத்தை வாங்கும்போது, ஒரு நிலத்தை வாங்கும்போது, ஒரு பெண்ணை திருமணம் செய்யும்போது, ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கும் போது இது எல்லாம் நமக்கு சரியாக வருமானு ஆயிரம் முறை யோசிச்சுட்டு தான் செய்யணும். அதை செய்யாமல் நீங்கள் இப்போ புதுசாக ஏதோ கிடைக்குதுன்னு வாங்கிட்டு அப்புறம் ஐயோ ஏன்னு கத்தி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் இல்லை. இது வந்து அவர்கள் தவறான இடத்தை தேர்ந்தெடுத்தது குற்றம். விளம்பரத்தை விளம்பரத்தை நம்புறதுன்னா அது என்ன ஒரு முட்டாள்தனம். விளம்பரம் என்பது அவர்கள் செய்யத்தான் செய்வாங்க. பெரிய விளம்பரம் பண்ணிட்டு இப்போ இப்போ வந்து குடி குடியே கெடுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சோண்டு சின்னதாக ஒரு எழுத்துல போட்டுட்டு அதை நான் கவனிக்கவே இல்லை, நான் குடிச்சேன்னு சொன்னால் அது எவ்வளோ ஒரு அநாகரிகமான செயல். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும். அதில் கவனத்தை கொடுப்பதற்காக இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். இறை வழிபாடு என்பது உண்மையாக நம்ம உழைக்கிறதுக்காக துணையாக வர்றது. உழைக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். இந்த முறை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மழை உண்டு. அந்த மழை பாதிப்பு வராமல் தற்காத்துக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பா சார்,
பாதிப்பு வராதுன்றதுக்கு கேரண்டி எதுவும் இல்லை. பாதிப்பு வராமல் தற்காத்து கொள்வது உங்கள் கையில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடக்க நடவடிக்கையாக இருந்துக்கிட்டால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். இப்போ காரில் நம்ம போகிறோம், ஸ்பீடாக போனால் விபத்து, அப்போ மெதுவாக போ, அப்போ விபத்துலேருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் தற்காத்து கொள்றதுக்கான வழிமுறைகளை நீங்கள் தேடிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து எங்க கூட நீங்க நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.